அவர்களுடைய கையை காலை பிடிச்சு பதவிக்கு வந்தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க. வேலை செய்யாம உழைக்காம வந்தன. விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல. விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல. விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க, இருபது வருஷம் ஆனால்.
என்ன சொல்கிறீர்கள்?
விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க, இருபது வருஷம் ஆனால்.
என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க, இருபது வருஷம் ஆனால்.
பேசுறேன்.
என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க, இருபது வருஷம் ஆனால்.
அரசியலில் நேர்மை வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில தயவு செஞ்சு நீங்க எல்லாம் இணைச்சுக்கங்க. அரசியலில் நேர்மை வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி
பாரதிய ஜனதா கட்சி.
வெக்கங்களா இருக்கட்டும் இருக்கட்டும், வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
செப்டம்பர் இரண்டிலிருந்து உங்களை நோக்கி வர ஆரம்பிப்போம். செப்டம்பர் அக்டோபர் முழுவதும் நடக்கும். ஒரு அலைபேசி எண் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த அலைபேசி எண் மூலமா நீங்க வந்து மிஸ்ட் கால் கொடுத்து இணைஞ்சிக்கலாம். உங்க வீட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய
தண்ணிக்கு தானே போட வந்தீங்க, போட்டு போங்க ப்ரோ.
ஒரு அலைபேசி எண் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த அலைபேசி எண் மூலமா நீங்க வந்து மிஸ்ட் கால் கொடுத்து இணைஞ்சிக்கலாம். உங்க வீட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய.
சரி, பக்கத்து வீட்டுல யார் இருக்கா?
சார், இது புதுசா டெவலப் ஆகுற ஏரியா. நூறு அடிக்கு ஒரு வீடு தான் இருக்கு.
நூறு அடிக்கு ஒரு வீடா? அடடடடா, அப்புறம் ரொம்ப காத்தோட்டமா இருக்கீங்க.
ஒரு அலைபேசி எண் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த அலைபேசி எண் மூலமா நீங்க வந்து மிஸ்ட் கால் கொடுத்து இணைஞ்சிக்கலாம். உங்க வீட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய.
வந்துடுறாங்கண்ணா, கேடிஆர் வந்துடுறாங்கண்ணா, கேடிஆர் வந்துடுறாங்கண்ணா.
வாங்க வாங்க சார். சார் ஒரு ஆல் இந்தியா.
சரிம்மா, அப்புறம் உங்க அட்ரஸ் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அட்ரஸா? எதுக்கு?
அதுமா ஐயோ நாங்க
அப்ப அட்ரஸ் எழுதிக்கோங்க.
சும்மா சொல்லுங்க, நான் மனப்பாடம் பண்ணிக்கிறேன்.
மனப்பாடமா?
இல்ல, எழுதிக்கிறேங்கிறேன்.
நம்பர் பத்து, பிள்ளையார் கோயில் தெரு, கே கே நகர்.
பத்து பிள்ளையார் கோயில்.
அதன் பிறகு இன்று நான் இன்று இரவு என்னுடைய ஃபெலோஷிப் மேல் படிப்புக்காக மூன்று மாத காலம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு செல்ல இருக்கின்றேன்.
நண்பன் மோகம் நெஞ்சில் நடந்து போ.
ஒண்ணும் இல்ல சார், இவன் எங்க எல்லார்ட்டையும் கடன் வாங்கியிருக்கான். இங்க வந்து படுத்துக்கிட்டானே, இவனுக்கு ஒண்ணு கொடுத்த எப்படி சார் ரிசல்ட் பண்றது?
மூன்று மாத காலம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு செல்ல இருக்கின்றேன்.
முதல்ல டீ கடை வாங்கின கணக்க முடிங்கடா.
டீ கடை கரெக்ட்லாம் சங்க கௌரவ தடமான வச்சு நம்ம மானத்தையே வாங்கிட்டேடா.
எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே.
இப்ப எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான் இருக்கணுமா சார்? எனக்கு த்ரீ ஃபோர் ஆன்சர்ஸ் வரும் சார். அதை சொன்னா வாய் ஜாஸ்தின்றாங்க. நீங்களே ஒரு கேள்வி கேளுங்களேன். உங்க அப்பா பேர் என்ன?
எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே.
இதுல ஒரு கையெழுத்து போடு. என்ன கையெழுத்து? இதெல்லாம் கேட்க கூடாது. போடணும்.
நான் வாங்கியதற்கான ரசீது இங்க இருக்கு. அது உங்களுக்கு வெப்சைட்ல அப்லோட் பண்ணிடுறோம், அதை நீங்க பாத்துக்கிறீங்க.
டேய், இதுக்கு பேரு எலி மருந்து சீட்டு மாதிரி இருக்குடா.
பில்லு அந்த மே மாசத்தினுடைய bill, original delivery challan, original owner எல்லாமே இதுல இருக்கு.
இத நான் நம்பணும். என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
கையக்கால பிடிச்சு கையக்கால பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன்? கையக்கால பிடிச்சு அப்படியே எங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்.
அவர்கள் சொன்னதை செய்வது என் கடமை. போவென்றால் போவேன், நான் உங்கள் அடிமை.
வல்லவராயே நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
ஏழுல இருந்து எட்டு லட்சம் ரூபாய் சாதாரணமாக மாதத்திற்கு.
வல்லவராயே நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, பாருங்கள் போவோம்.
தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி.
இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க. இருபது வருஷம் ஆனால் நான் இங்கே வந்திருப்பது மாற்றம்.
காசு காசு
வீடியோ ரிலீஸ் பண்ணிருவேன், காசு கொடு,
காசு குடுறா.
நான் இங்கே வந்திருப்பது மாற்றம். விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க. இருபது வருஷம் ஆனால்.
அதான் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற.
விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கேன்.
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இதுவரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்க.
சரிங்களா? எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. நல்லா உழைக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அதற்கு என்ன தேவை? ஏதாவது ஒரு பதவி தேவை.
பார்த்தாயா தம்பி, என் நிலைமையை பார்த்தாயா?
பதவி தேவை. ஆறு மாசம் ஆயிடுச்சு.
நான் வச்சிருக்கிறது கம்பெனி எவனோ பொருளிய கிளப்பியிருக்கா ஐயா. என்கிட்ட இருக்கிறது நாலு வரைக்கும் ஒரு கிலோ மைதா வந்தா அதை வச்சுட்டு கும்போணத்தை பேக்கரி சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து வேலை கேட்கிற பாரு.
பிரச்சனை இல்ல, நீங்க எல்லாம் இருக்கீங்க, எல்லாரும் பேசி எனக்கு எல்லாம் நல்லது பண்ணுவீங்க.
அதானே எல்லாம்.
ஆனா அதே நேரம் நிச்சயமாக என்னை போன்றவர்களின் பணியை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக பயன்படுத்தும்.
அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
என்ன சிவாஜி, படுபாவிங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இந்த கதை. நியூஸ் என்னன்னா, மகாராஷ்டிரால போன வருஷம் டிசம்பர் மாசம் நாலாம் தேதி கடற்படை தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில முப்பத்தி அஞ்சு அடியில சத்ரபதி சிவாஜியோட சிலைய திறந்து வச்சாரு மோடி. ஆனா முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள மழை காத்துல கீழே விழுந்து சுக்கு நூறா நொறுங்கி போயிடுச்சு.
நம்ம தாதா ஒரு பாலத்து மேல காலை வச்சாரு, அந்த பாலமே இடிஞ்சு போச்சு.
மோடி உடைச்ச பர்னிச்சர் இது மட்டும் கிடையாது, பட்டேல் சிலையும் சேதமாயிடுச்சு. புதுசா திறந்த பாராளுமன்றமும் மழையில ஒழுகுது. அயோத்தி ராமர் கோயிலும் நாசமா போச்சு.
உத்தரப்பிரதேசத்தில் பிரம்மாண்ட செலவில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலில் கனமழை காரணமாக கருவறையில் உள்ள பிரதான மேற்கூரை ஒழுகுவதாகவும் மழை நீர் உள்ளே வருகிறது என்றும் ஸ்ரீ பாலராமர் சிலை இருக்கும் கருவறையின் மேற்கூரையில் நீர் ஒழுகியது.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இன்னும் லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கு. ஆனா அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டை பாருங்களேன். ஜனவரி ஒண்ணு ரெண்டாயிரத்துல கன்னியாகுமரியில நூத்தி முப்பத்தி மூணு அடியில திருவள்ளுவர் சிலைய திறந்து வச்சாரு கலைஞர். கடல்ல இருக்கும் போதே தினம் தினம் அலை அடிச்சாலும் கூட இன்னும் கெத்தா நிக்கிறாரு திருவள்ளுவர். இவ்வளவு ஏன், ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்தப்ப கூட நாங்கெல்லாம் சுனாமிலேயே ஸ்விம்மிங்க போடுவோம்டான்னு அசராம நின்னாரு நம்ம திருவள்ளுவர். அதாவது மக்கள் மேலையும் சிலை வைக்கிற தலைவர்கள் மேலையும் கொஞ்சமாச்சும் அக்கறையும் மரியாதையும் வேணும்டா. அதை விட்டுட்டு எவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தா நமக்கு எவ்வளவு காசு கிடைக்கும்னு யோசிச்சா இப்படிதான் தரமே இல்லாம சிலையை எழுப்பி தரையோட விழுந்து நாசமா போகும்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.